குட்டீஸ், நம்ம இப்போ லட்டு ஜிலேபி விளையாட போகிறோம், சரிங்களா? லட்டுனா கை வந்து எப்படி காமிக்கணும்? லட்டு எப்படி இருக்கும் காமிங்க. அப்படி காமிக்கணும். ஜிலேபினா எப்படி காமிக்கணும்? ஓகே, ஜிலேபினா இப்போ நீங்கள் காமிச்ச மாதிரி காமிக்கணும். லட்டுனா இப்படி காமிக்கணும். ஓகேவா? சொல்லாமா? ரெடி. லட்டு, ஜிலேபி, ஜிலேபி, லட்டு, லட்டு, லட்டு. யோசனா போங்க. லட்டு, ஜிலேபி, ஜிலேபி, லட்டு, ஜிலேபி, லட்டு, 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 ஜிலேபி, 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 லட்டு, லட்டு, ஜிலேபி. சம்மு போங்க. லட்டு, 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 ஜிலேபி, லட்டு, ஜிலேபி, லட்டு, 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 ஜிலேபி, லட்டு, ஜிலேபி. டிக்ஸிக்கா போங்க. நீங்கள் அவங்கள பார்த்து பார்த்து லேட்டாக செய்யக்கூடாது. லட்டு, ஜிலேபி, ஜிலேபி, லட்டு, ஜிலேபி, லட்டு, ஜிலேபி, ஜிலேபி. கதிர்வன் போங்க. வெரி குட். சித்தார்த் தான் கரெக்டாக மிஸ் என்ன சொல்கிறாங்கன்னு கவனித்து லட்டு ஜிலேபின்னு கரெக்டாக காமிச்சாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு.